Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு BOX தினம் ஒரு கொஸ்டின் டாப்பிக்கில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி உங்களுக்கு டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எப்படி ஜாயின் பண்ணுறது அந்த ஷெடியூல் எல்லாமே கொடுத்துருக்கோம். பிடிஎஃப்பும் இருக்குது, டைம் டேபிள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அடிப்படை உரிமைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். மொத்த அடிப்படை உரிமைகள் வந்து 6 இருக்குது. ஸோ என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். எந்த உறுப்புலேருந்து எந்த உறுப்பு வரையும் இந்த அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லுது அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். சமத்துவ உரிமை என்பது உறுப்பு 14லிருந்து 18 வரையும் வந்து சொல்லுது. உறுப்பு 14லிருந்து 18 வரையும் சொல்லுவது வந்து சமத்துவ உரிமை. சுதந்திர உரிமை என்பது உறுப்பு 19லிருந்து உறுப்பு 22 வரையும் சொல்கிறது. உறுப்பு 19லிருந்து 22 வரையும் சொல்கிறது வந்து சுதந்திர உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து உறுப்பு 23லிருந்து 24 வரைக்கும் சொல்லுது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து உறுப்பு 23லிருந்து 24. மத சுதந்திர உரிமை சொல்வது உறுப்பு 25லிருந்து 28. மத சுதந்திர உரிமை உறுப்பு 25லிருந்து 28. பண்பாடு மற்றும் கல்வி உரிமை உறுப்பு 29லிருந்து 30 வரையும் சொல்லுது. பண்பாடு மற்றும் கல்வி உரிமையை பற்றி சொல்வது உறுப்பு 29லிருந்து 30. அரசமைப்பு பரிகார உரிமைகள் பற்றி சொல்கிற உறுப்பு வந்து 32லிருந்து 35. அரசமைப்பு பரிகார உரிமைகள் பற்றி சொல்லும் உறுப்பு 32லிருந்து 35. இந்த வீடியோவில் வந்து அடிப்படை உரிமைகள் பற்றி பார்த்தோம். தினம் ஒரு BOX தினம் ஒரு MARK டாப்பிக்கில். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரெகுலராக BOX கொஷின்ஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.